ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நேற்று ஸ்டிச் பண்ணதும் இது வந்து முந்தா நேற்று, இன்றைக்கி வந்து சனிக்கிழமைங்க. இது வந்து வியாழக்கிழமை தைச்சது. இந்த ஒரு ப்ளவுஸ் மட்டும்தான் தைச்சேன். ஆனால் இப்போ வரைக்கும் இன்னும் வந்து வாங்கலை. ஆனால் நாளைக்கு கல்யாணம். நாளைக்கு கல்யாணம்னா இன்றைக்கி பொண்ணு போயிட்டு நாளைக்கு தாலி கட்டுன்னு சொல்லுவாங்கல்ல. இந்த ஒரு சில சேலைங்கள்லாம் வச்சு காமிக்கும் போது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், கீழே நழுவிக்கிட்டே வரும். நம்ம பிடிச்சி காமிக்கணும்னு நினச்சா கண்டிப்பாக காமிக்கவே முடியாது. இது ஒரு சேலை, இது ஒரு சேலைங்க. இது தனியாக வச்சிட்றேன். அதுக்கு கீழே இதே பாருங்கள், இது ஒரு சேலைங்க இருக்கா. ஆனால் அதுக்கப்புறம் வந்து இது நேற்று தைச்சதுங்க. நேற்றுனா வெள்ளிக்கிழமை தைச்சது. இது மாடல், இந்த மாடல் நல்லா இருக்குங்களா? நான் இது வீடியோ எடுக்கணும்னு தான் நினச்சேன். ஆனால் இன்றைக்கி ஷடவுன்னு அப்படின்றதுனால, சனிக்கிழமை ஷடவுன்றதுனால நேற்று முடிச்சாகணும். இது ஒரு ப்ளவுஸ் மட்டும் இல்லை, எல்லாமே முடிச்சாகணும். அதனால தான் நான் வந்து வீடியோ எடுக்கலை. கண்டிப்பாக அடுத்தது நான் வீடியோ எடுக்கிறேன், வீடியோ எடுத்து போடுறேன். இது வந்து பாவாடை தாவணிக்குள்ளது. இது ப்ளவுஸு, இது வந்து தாவணி. இது வந்து இடுப்பு பெல்ட்டுங்க. இது வந்து பாவாடை. பாவாடையை நம்ம ஆல்ட்ரு பண்ணியிருக்கோம். ஏன்னா அந்த பாப்பா வந்து ஹைட்டு வந்து 35 தான் இருக்குது. அதனால் இந்த ரெடிமேட் பாவாடைலாம் உங்களுக்கே தெரியும் எப்படி ஆல்ட்ரு பண்ணுறணும் அப்படின்னு. கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். ஆனால் வந்து அதுக்கும் ஒரு சூப்பரான ஐடியா இருக்குது. கண்டிப்பாக நான் அதையும் ஒரு வீடியோவை போடுறேன், எப்படி ஆல்ட்ரு பண்ணணும்னு. இந்த பாருங்கள், உள்ளே மடித்து அடித்து இருக்கேன். இங்கே தான் டாட் பிடிச்சிருக்கேன். ஏன்னா கீழெல்லாம் பிடிக்க முடியாது. அதனால் வந்து நான் மேலே தான் டாட் பிடிச்சிருக்கேன். ஆனால் தெரியாது, பார்க்குறதுக்கு தெரியாது, மேலே டாட் பிடிச்ச மாதிரியே தெரியாது. ஆனால் இடுப்பு அகலத்தை குறைக்கலை நான். ஒரு சிலர் வந்து இங்கே கட் பண்ணி தச்சுருவாங்க. ஆனால் நான் கட் பண்ணலை, அப்படியே தான் வந்து அடிச்சிருக்கேன். அதுக்குள்ள ப்ளவுஸ் தான் இது. இந்த பாவாடை தாவணிக்குள்ள ப்ளவுஸு தான் இது. இது அவங்களுடைய அளவு சட்டையை. இந்த பாவாடை தாவணி தைச்சோம்ல, அந்த பாப்பாவுடைய அளவு சட்டை. இது ஏஜ் அட்டன் பண்ணதுக்கு தச்சு கொடுத்தது, நான் தான் தைச்சது. அதே அளவாக கொடுத்துருக்காங்க. இந்த பாவாடை தாவணி தைச்சோம்ல, இது அவங்க அம்மாவுக்கு.
அவங்க அம்மாவுக்கும் மாடல் தான் சொன்னேன் பார்த்தீங்களா? கரண்ட்டு போயிடும்னு சொன்னாங்கல்ல, அதை அவ்வளோதான், கரண்ட்டு போயிடுச்சு. கரண்ட்டு போயிடுச்சுங்க, அதனால் சரியாக காமிக்க முடியல. இது பாருங்கள், இது ஒரு மாடல். இது ஒரு மாடல் இல்லை, ஏற்கனவே ஒரே மாடலில் அம்மாவுக்கும் பொண்ணுக்கும் வச்சுருக்கேன். இந்த ப்ளவுஸு அது சேலையிலேருந்து எடுத்து வச்சுருக்கேன். மாடல் தைச்சதுக்கப்புறம் தாங்க நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கு. இது வந்து நான் நேற்றுனா வெள்ளிக்கிழமை நான் லைவில் தைச்சது தான் இந்த ப்ளவுஸு. நான் லைவில் தைச்சது இந்த ப்ளவுஸு. திருப்பி திருப்பி ஒரே சேலையை காமிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிடாதீங்க. ஒரே சேலை கிடையாது. இது ஒரு சேலை, இது ஒரு சேலை. இதுலேயும் ப்ளவுஸ் இருக்குது. இதில் வந்து கயிறு வச்சுருக்கேன். இதில் வந்து கயிறு கிடையாது. இது கயிறு இல்லாமல் இருக்கிறது, இது கயிறு வச்சது. ஏன்னா அக்கா தங்கச்சி. இது எல்லாம் ஒரே வீடு தான், இது மட்டும் வேறு. இது வந்து சமோசா மாடல். சேரீக்கு சேலை இந்த கலரு, ப்ளவுஸ் இந்த கலரு. அந்த சேலையிலேருந்து பீஸ் எடுத்து இந்த சமோசா வச்சுருக்கேன். நல்லா இருக்குது பார்க்க, நீட்டாக அழகாக சூப்பராக இருக்குது. இந்த டிசைன் மட்டும் போதும்னு சொல்லிட்டாங்க. இதில் வந்து என்னென்னா பஃப் கை வைக்க சொன்னாங்க. ஆனால் பஃப் கைக்கு துணி பத்தலை, அதனால் நார்மல் ஸ்லீவே வச்சுட்டேன். ஆனால் பேக் சைடு மட்டும் சேலையிலேருந்து கட் பண்ணி வச்சதுனால இந்த சமோசா வச்சுருக்கேன். இன்னொன்று சேலையில் எடுத்து வைக்கலாம் பஃபுக்கு, ஆனால் சேலையும் கம்மியாக தான் இருக்குது. இதுக்கு மட்டும் நான் வந்து ஒரு 4 இன்ச்சு எடுத்திருக்கேன். 4 இன்ச்சு எடுத்து சமோசா மட்டும் ரெடி பண்ணேன். 4 இன்ச்சு இல்லை, சாரி 3 இன்ச்சு. 4 இன்ச்சு எடுத்தேன். அவங்க வீட்டிலே ப்ளவுஸை கட் பண்ணிட்டு வந்தாங்க. அப்போ வந்து ப்ளவுஸு பிட்டு வந்து சேலையில் கொஞ்சம் இருக்கிற மாதிரி கட் பண்ணிட்டாங்க. அது வந்து நம்மளுக்கு மடித்தோம்னா அந்த கலர் கொஞ்சம் கொஞ்சம் வெளியில் தெரியும்ல, இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த லைட்டாக தெரியுது பாருங்கள் இந்த மாதிரி. அதனால் நான் வந்து 4 இன்ச்சு எடுத்தேன். ஆனால் எனக்கு சமோசாவுக்கு 3 இன்ச்சு தான் வந்தது. பெருசாக தாங்க இருக்கும். மடித்து அடித்ததுக்கப்புறம் தாங்க சின்னதாக கொண்டு வரத்துக்கு நான் பட்ட பாடு. ஈஸி தான், ஒன்றும் கஷ்டம் இல்லை. இருந்தாலும் அளவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கொண்டு வரணும்ல டிசைனு, அதான் வேறு ஒன்றும் கிடையாது. இதுதான் நான் நேற்று தைச்சது. இன்னும் தைக்க வேண்டியது இருக்குது. இதெல்லாம் கண்டிப்பாக நான் அடுத்தது வீடியோ போடுவேனான்றது தெரியாது. ஏன்னா அர்ஜென்ட், இதுவும் நாளைக்கு காலையில் கொடுத்தாகணும். நாளைக்கு காலையில் இன்றைக்கியே சனிக்கிழமை கேட்டாங்க. கரண்ட் இல்லைல்ல, அதனால் இன்னும் கட் பண்ண கூட இல்லை. நான் இன்னும் ப்ளவுஸ் கூட இதில் கட் பண்ணலை, ப்ளவுஸ் அப்படியே இருக்குது. கரண்ட் இருந்திருந்தால் இன்றைக்கி இந்த 2 ப்ளவுஸு இது வந்து தீபாவளிக்கு நம்ம தச்சு கொடுத்தது தான். இந்த ப்ளவுஸ் நான் வீடியோவில் கூட போட்டிருப்பேன் பாருங்கள், ரீல்ஸில் இந்த ப்ளவுஸை நான் காமிச்சிருப்பேன். இதுதான் அளவு கொடுத்துருக்காங்க இப்போ இதுக்கு. அதுக்கப்புறம் இன்னொரு சேலை நேற்று எடுத்துன்னு வந்து கொடுத்து இன்றைக்கி வேணும்னு கேட்டாங்க. ப்ளவுஸ்லாம் கட் பண்ணிட்டேங்க. முதல்ல ப்ளவுஸ் மட்டும்தான் தைக்க சொன்னாங்க. ப்ளவுஸை கட் பண்ணேன். ப்ளவுஸை கட் பண்ணதுக்கப்புறம் சேலையில் வந்து குஞ்சம் எதுவும் இல்லை, இதில் ப்ளெயினாக இருக்குது முந்தி பக்கம். அதனால் ரெடிமேடில் குஞ்சம் இருக்கும்ல, அதை வாங்கிட்டு வந்து வைக்க சொன்னாங்க. அதனால் அது நேற்று நைட்டு வாங்கிட்டு வந்தேன். ஆனால் கரண்ட் இல்லைல்ல, அதனால் வைக்க முடியல. இது மாதிரி சிம்பிளாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி தாங்க வாங்கி வச்சு தைப்பேன். அவங்க கேட்டாங்க இது மாதிரி வாங்கி வச்சு தைக்க சொல்லி, சரி வாங்கிட்டு வந்துட்டேன். ஆனால் தைக்கிறதுக்கு தான் கரண்ட் இல்லை. இன்னொரு பாப்பாவுக்கு ஒரு சேலைக்கு இது வாங்கிட்டு வந்திருக்கேன். இது ஒன்று, இது ஒன்று, இன்னொரு சேலை இருக்குது.
இந்த சேலை தான் இது. இன்றைக்கி நைட்டு கட்டுறதுக்கு வேணும்னு சொல்லிச்சு இந்த மஞ்சு. நான் வீடியோ இது லைவில் போடும்போது கூட பார்த்துருக்கலாம், மஞ்சுன்னு ஒரு பிள்ளை, அந்த பாப்பா தான் இதை கேட்டிருக்கு. ஆனால் நல்லா சளி பிடிச்சிச்சு. கரண்ட் இருந்தால் இதை மூணையும் அடிச்சிடுவேன். கரண்ட் இல்லைல்ல, கட் பண்ணலை. இதை பார்த்தீங்கன்னா இது வந்து இதுவும் நான் தைச்சதான். என்ன எல்லாமே நான் தைச்சது நான் தைச்சது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காதீங்க. கண்டிப்பாக நான் தைச்ச ப்ளவுஸு நான் தான் தைச்சேன்னு சொல்லுவேன். இந்த ஸ்கை ப்ளூ கலர் இருக்குது பார்த்தீங்களா, அதனுடைய அளவு சட்டை மட்டும் நான் தைக்கலை. அது அளவு சட்டை வந்து வேறு வேறு எங்கேயோ தைச்சிருக்காங்க, நான் தைக்கலை. இந்த பாருங்கள், எப்பயுமே என்னோடய ஸ்டைலை மாற்ற முடியாது. ஏன் கேட்குறீங்கன்னா வைப்பாங்க, இந்த மாதிரி கொஞ்சம் வைப்பாங்க, ஆனால் அந்த அளவுக்கு நீட்டாக இருக்காது. இந்த மாதிரி மடக்கி வைக்க மாட்டாங்க. அதில் இன்னொன்று இதில் வந்து பாருங்கள், எப்பயுமே நான் சொல்லியிருக்கேன்ல என்னோடய தையலை கண்டுபிடிக்கலான்னு. டபுள் டிச் வந்தால் ரெண்டு தையல் போடுவாங்க கீழே, அந்த மாதிரி போட்டால் என்னுடைய இது. அதுக்கப்புறம் அதையும் இல்லை அப்படின்னா எல்லாருமே ஃப்ரண்ட்டில் மடிக்க மாட்டாங்க. எங்கள் ஊரில் எல்லாமே சைடில் வர மாதிரி தான் மடிப்பாங்க. நான் மட்டும்தான் ஃப்ரண்ட்டில் வர மாதிரி மடிப்பேன். இதை வச்சு கண்டுபிடிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த தையல் பார்த்திங்கன்னா இது தைச்சி எவ்வளோ நாள் ஆகுதுங்க, ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுது இந்த ப்ளவுஸ் தைச்சி. ஆமாம், இதை வந்து நான் இன்ஸ்டாகிராமில் கூட எங்கள் பாப்பா போட்டுச்சுன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ போட்டிருக்கு, இந்த ப்ளவுஸ் தைச்சது இன்ஸ்டாகிராமில் போட்டிருக்கு எங்கள் பாப்பா. இந்த மாதிரி தையல் வந்து யாரும் போட மாட்டாங்க. ஒரு தையலுக்கு ஒரு தையல் அழகாக கேப் இருக்கும், நீட்டாகவும் இருக்கும். ஒரு தையல் மேலே ஒரு தையல் ஏறாது, தனித்தனியாக இருக்கும். டைட்டாக இருந்தாலும் சரி பிரிச்சுக்கலாம். ஆனால் மற்றவங்க எல்லாமே வந்து ஒரு தையல் மேலே இன்னொரு தையல் போகும், நீட்டாக இருக்காது. அதை வச்சு தான் சொல்கிறேன். என்னுடைய ப்ளவுஸ் வந்து நான் தைக்கிறேன்னா கண்டிப்பாக எல்லாமே கண்டுபிடிப்பாங்க. அவ்வளோதாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நேரம் பேசுகிறேன்னு சொல்லிட்டு கட் பண்ணிடாதீங்க, முழுசாக பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்தா சந்தோஷம். ஆனால் இந்த வீடியோ எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா கரண்ட் வந்ததுக்கப்புறம் தாங்க இது நான் அப்டேட் பண்ண முடியும். கரண்ட் இல்லாமல் என்னால் அப்டேட் பண்ண முடியாதுல்ல, அதையும் இப்போயே சொல்லிக்கிறேன். Thank you, bye bye.